நம்ம வந்து கச்சத்தீவை திரும்பி பெற முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்வி. 2010லிருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6000த்திலிருந்து ஒரு 7000 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிருக்கு. நம்ம வலுக்கட்டாயமும் ஒரு இட போய் அவங்க கிட்ட போய் நம்ம அதை திருப்பி எடுக்க முடியாது.
கச்சத்தீவை திரும்ப பெற்றால் இந்த தமிழக மீனவர்களுடைய பிரச்சனை வந்தன முடிவுக்கு வந்துருமா?
இரண்டு அரசாங்கம் ஒத்துக்கிட்டா கூட இலங்கையில் உள்ள வடமாகாண, அதாவது யாழ்ப்பாண மீனவர்கள் இதுக்கு ஒப்புக்கொள்வார்களா?
ABP Nadu நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களத்தில் தற்பொழுது katchatheevu விவகாரம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. இது குறித்து பேசுவதற்காக இந்திய அரசின் முன்னாள் துணை தூதர் நடராஜன் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
katchatheevu அப்படிங்கிறது தமிழக அரசியல் களத்தில் மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக இருக்குது. அதற்கான காரணம் வந்து என்ன?
அதாவது கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் katchatheevu வந்து ஒரு சிறிய தீவு, ஒரு 285 ஏக்கர் அளவில் உள்ள ஒரு தீவு. இந்த தீவை வந்து இந்தியா திருமதி இந்திரா காந்தி இருக்கும் பொழுது அதை வந்து நம்ம இலங்கைக்கு அதை கொடுத்துட்டோம். அது 1974 ஒரு ஒப்பந்தத்தின்படி அதை நாம் அவங்களுக்கு கொடுத்து விட்டோம். katchatheevu வந்து எப்போவுமே ஒரு பிரச்சனையாக தான் இருந்திருக்கு. குறிப்பாக நம்ம இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்களுக்காக. அதுவும் குறிப்பாக 2010ஆம் ஆண்டுலேருந்து இந்த இலங்கையில் வந்து 2009 போர் முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம மீனவர்கள்லாம் அந்த பக்கம் இந்திய பெருங்கடல், அதாவது இலங்கை பக்கம்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதுலேருந்து அந்த பிரச்சனை வந்து ரொம்ப மீனவர்களுக்கு பிரச்சனையாக இருந்தது. அதில் இப்போது வந்து ஒரு சமீபத்தில் மத்திய அரசாங்கம் ஏற்கனவே இந்த கச்சத்தீவை பற்றி கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம திருப்பி எடுக்க முடியுமா அப்படின்னு ஊடகத்துலலாம் நிறைய வந்தது. இப்போ வந்து எப்படின்னா, இந்த நம்ம பாராளுமன்ற தேர்தல் சமயத்தில் எல்லா அரசியல் தலைவர்களும், அதாவது மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும், மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கம், எல்லாருமே கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்க. நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கூட இந்த கச்சத்தீவை பற்றி பேசிட்டாங்க. பொதுவாக மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, சாதாரண மக்கள் இந்த தேர்தல் சமயத்தில் வந்து இந்த கச்சத்தீவை ஒரு பொருளாக எடுத்துக்கிட்டு இப்படி வழக்காடுறது, நம்ம திருப்பி பெற்றலாம் அப்படின்னு சொல்லப்போனால் அது வந்து வாக்கு வாங்குறதுக்காகவும் இருக்கலாம் என்று மக்கள் கருதுவார்கள். நம்ம வந்து கச்சத்தீவை திரும்பி பெற முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது திரும்பி இனிமே கச்சத்தீவை நம்ம திருப்பி பெறுறது வந்து சாத்தியமல்ல. அது நம்ம வந்து ஒரு குட்வில் நல்லிணக்கத்தோட கொடுக்கப்பட்ட அந்த தீவை இவ்வளவு 50 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ போய் நம்ம அதை எங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டால் இலங்கை அரசாங்கம் அதுக்கு ஒத்துக்கிடணுமே. அதுக்கு மேலே உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா கூட ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த மாதிரி இந்த கச்சத்தீவை பற்றி நம்ம யாரும் பேசக்கூடாது, நம்ம திருப்பி வாங்கிடணும், அப்படி இப்படிலாம் எதுவும் பேசக்கூடாதுன்ட்டு அப்படி உச்ச நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறது. இதுக்கு இடையில பிரச்சனை என்னென்னா, இப்போ நம்ம தமிழக மீனவர்களுக்கு தான். தமிழக மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி கடல் எல்லை தாண்டி இது இலங்கை தண்ணீரில் போய் மீன் பிடிக்கிறது. நம்ம மீனவர்கள் அங்கே கைது செய்யப்படுகின்றார்கள். கிட்டத்தட்ட ஏராளமானவர். குறிப்பாக அந்த 2010லிருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6000த்திலிருந்து ஒரு 7000 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதை அப்பப்போ விடுதலை பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ கூட அங்கே சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் பாதிக்கப்படுறது வந்து நம்ம இந்திய தமிழக மீனவர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், அவங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிருது. எப்படின்னா, இப்போ சிறைச்சாலையில் ஒரு தமிழக மீனவ போய் சிறைப்பட்டார்னா உடனே 2 நாளையிலே 3 நாளையிலே வெளியிட மாட்டாங்க, 2-3 மாதம் ஆயிரும். அப்போ அவங்க குடும்பம் என்ன பண்ணும்? அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் இந்திய அரசாங்கம் வந்து என்ன செய்யலாம்னா, இலங்கை அரசாங்கத்து கூட பேசி, தீவிரமாக பேசி, இந்த மாதிரி முன்னால் எப்படி ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம மீனவர்கள்லாம் இலங்கை மீனவர்கள் இந்தியா பக்கம், இந்திய மீனவர்கள் இலங்கை பக்கமெல்லாம் போய் மீன் பிடிச்ச காலங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பொற்காலம்னு சொல்லுவாங்க மீனவர்கள். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்படி இனிமேலும் நம்ம மீனவர்கள் வந்து இந்த எல்லையெல்லாம் பார்க்காம இப்படி கடல் அந்த எல்லை தாண்டி மீன் பிடிக்க அனுமதி கொடுக்க வேண்டும் என்று இரண்டு அரசாங்கம் பேசினாதான் இதுக்கு ஒரு தீர்வு வரும் என்று நான் நினைக்கின்றேன்.
கச்சத்தீவை வந்து கொடுக்கும்போது மாநில அரசிடம் வந்து கேட்டுதான் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு மாநில அரசு நினைத்திருந்தால் கச்சத்தீவை கொடுக்கறத வந்து தடுத்து நிறுத்தியிருக்க முடியுமா?
அதாவது கச்சத்தீவை வந்து கொடுத்தது 1974 மேடம் இந்திரா காந்தி இருக்கும்போது கொடுத்தாங்க. இது ரெண்டு நாடுகள்னு வரும்பொழுது அது வந்து ஒரு சென்ட்ரல் சப்ஜெக்ட், ஸ்டேட் சப்ஜெக்ட் கிடையாது. அதனால் மாநில அரசாங்கம் இந்த மாதிரி கச்சத்தீவு விஷயத்தில் எதுவுமே செஞ்சிருக்க முடியாது. போராட்டம் பண்ணலாம், இல்லாட்டா இந்த மாதிரி போராட்டம் நடத்தி அதை நிறுத்துவதற்கு மத்திய அரசாங்கத்திடம் வேண்டுகோள் வைக்கலாம். அதை மட்டும்தான் செய்ய முடியும். மற்றபடி முடிவெடுக்க வேண்டியது மத்திய அரசாங்கத்துடைய முடிவு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாநில அரசாங்கம், அதாவது 1974 கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அவங்களால இதை சொல்லியிருக்க தான் முடியும் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்காதீங்கன்ட்டு. வேற ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது. அதனால் இதை முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தோட முடிவு. அவங்க தான் இதுக்கு, இது ஒரு நல்ல முடிவாக இருந்தாலும் சரி, நல்ல முடிவாக இல்லாட்டினாலும் சரி, அவங்க தான் பொறுப்பு.
கச்சத்தீவை கொடுத்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு தாண்டிடுச்சு. இந்த சூழல்ல கச்சத்தீவை வந்து திரும்ப பெறறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்களா?
கச்சத்தீவை வந்து திரும்பி பெறுவதற்கான வாய்ப்புகள் அல்ல என்று தான் கூற வேண்டும். அதே போல நம்ம வலுக்கட்டாயமும் ஒரு போய் அவங்கக்கிட்ட போய் நம்ம அதை திருப்பி எடுக்க முடியாது. அது வந்து நாகரிகமாகவும் இருக்காது.
கச்சத்தீவை திரும்ப பெற்றால் இந்த தமிழக மீனவர்களுடைய பிரச்சனை வேண்டாம் முடிவுக்கு வந்துருமா?
அப்படி ஒருவேளை நாம் கச்சத்தீவை திருப்பி பெற்றுவிட்டால் நிச்சயமாக நம்ம இந்திய மீனவர்களின் கஷ்டம் நிராகரிக்கப்படும். அதாவது அந்த கஷ்டங்கிறது இருக்காது. ஏன்னா அவங்க அந்த பக்கமெல்லாம் போய் மீன் பிடிக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு கேள்வி வரும், இலங்கை மீனவர்கள் சந்தோஷப்படுவார்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் தானே. அதனால் அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் இந்த மாதிரி பேசி வந்தால் கூட நிச்சயமாக நான் யாழ்ப்பாணத்தில் துணை தூதுவராக இருந்ததனால் நான் கூறுகின்றேன், அதாவது யாழ்ப்பாண மீனவர்கள் இதற்கு கடும் எதிர்ப்பு இருக்கும். ஏன்னா அங்குள்ள மீனவர்கள் வந்து போருக்கு அப்புறம் தான் கடலில் போய் மீன் பிடிக்கிறாங்க. இப்போது ஒரு 25-30 வருஷமாக மீன் பிடிக்க போக முடியல. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுடைய மனநிலை எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் நிச்சயமாக இரண்டு அரசாங்கம் ஒத்துக்கிட்டா கூட இலங்கையில் உள்ள வடமாகாண, அதாவது யாழ்ப்பாண மீனவர்கள் இதுக்கு ஒப்புக்கொள்வார்களா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி.
தமிழக மீனவர்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணணும்னா என்ன நடவடிக்கைகளை வந்து மத்திய அரசு எடுக்கணும்?
இதில் வந்து மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டு பேருமே இதுக்கான ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கலாம், நடவடிக்கைகள் எடுக்கலாம். எப்படின்னா நம்ம இந்திய கடல், பெருங்கடல், அரேபியன் சி 3 கடல் சேர்ந்து இருக்குது. ஆழ்கடல் மீன் பிடிப்பு, அதுக்காக நிறைய ஃபண்டெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அது நம்ம வந்து உற்சாகப்படுத்தி நிறைய நடவடிக்கைகள் எடுத்து நம்ம மீனவர்கள், அதாவது மீன் குஞ்சுகள் வளர்த்து மீன் பெருசாக ஆகி அவங்க அந்த மாதிரி.